Welcome to G P natural farm. நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது மல்பரி. பொதுவாக நீங்கள் பட்டுப்புழுவுக்கான மல்பரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கால்நடைகளுக்கு யூஸ் பண்ணுற மல்பரி தான் பார்த்துருப்பீங்க. நம்ம பார்க்க போகிற மல்பரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒயிட் மல்பரி. இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டு. இந்த மல்பரியில் டூ டைப்ஸ் இருக்குது. ஹிமாலயன் மல்பரி இருக்குது, அது ரெட் ஷேடில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சிலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மட்டும் உங்களுக்கு ஃப்ரூட் வந்து வரும். இந்த மல்பரி பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ப் டைப்பாகவும் நம்ம வளர்த்தலாம், இல்லை ஒரு மரமாகவும் வளர்த்தலாம். ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் பிளான்ட்டுங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த பாகிஸ்தான் மல்பரி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து நல்லா க்ரோத்து கொடுக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எல்லோ ஷேடில் வந்து பழங்கள் வந்து நீங்கள் ஒன்றரை மாதத்துலேயே வந்து இது பழங்கள் நம்மளுக்கு பழம் தரும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹனி டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ஒயிட் மல்பரி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஹனி டேஸ்ட் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு ராஸ்பெரியோட ஃப்ளேவர் வரும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஜாம் பர்பஸ்க்கு யூஸ் ஆகிக்கும். ஒரு சாலட்ஸு, ஐஸ்கிரீமுக்கு வந்து நம்ம ஃப்ளேவராக யூஸ் பண்ணலாங்க. இது நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. ஹனியெல்லாம் தோத்துடணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த பாகிஸ்தான் மல்பரி பிளான்ட் வேணும்னா எங்களோட நர்சரியில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட நர்சரி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் கோபாலவாங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. எங்களோட ஃப்ரூட் ஃபார்ம்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களோட நேச்சர் ஃபார்முக்கு வரலாம். இதே போல் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் எங்களோட ஃப்ரூட் ஃபார்ம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட ஜிபி நேச்சுரல் ஃபார்முங்கிற யூடியூப் பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட contact number seven four zero double two double two triple one நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் வெப்சைட்டும் நீங்கள் செக் பண்ணலாம், W W G P groups dot in. Thank you.